COVAI மாநகராட்சி 15வது வார்டு பகுதியில் தூய்மை பணி மேற்கொண்டு வரும் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் விதமாக மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் புத்தாடைகள், இனிப்புகள் மற்றும் பண்டிகை காசு வழங்கினார். COVAI மாநகராட்சி 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து ஆண்டுதோறும் அவரது வார்டில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாட புத்தாடைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கி வருகிறார். அதேபோல் இந்த ஆண்டும் COVAI மாநகராட்சி சுப்பிரமணியம் பாளையத்தில் உள்ள 15வது மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்கள் 60க்கும் மேற்பட்டோருக்கு தீபாவளி பண்டிகையை கொண்டாட அனைவருக்கும் சேலை, பேண்ட் சட்டை மற்றும் இனிப்புகளுடன் பண்டிகை காசுகளை மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து வழங்கி வாழ்த்து கூறினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் COVAI பச்சைமுத்து, ஷேக் அப்துல் காதர், சின்னு ராமகிருஷ்ணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.